Sri Sakthi polytechnic கல்லூரி இருபாலர் கல்வி நிறுவனம். இந்த ஆண்டு முதல் artificial intelligence and machine learning குறித்த பாடப்பிரிவை நடத்த உள்ளோம். செயற்கை நுண்ணறிவு, அதாவது AI வேகமாக வளர்ந்து வரும் தொழில்நுட்பம். AI கற்றுக்கொள்பவர்களுக்கு எதிர்காலத்தில் பல வேலை வாய்ப்புகள் இருக்கும். ஸ்ரீ சக்தி பாலிடெக்னிக் கல்லூரி, சேனாச்சிப்பட்டு, செங்கம், திருவண்ணாமலை மாவட்டம்.
கள்ளை இறக்கி விற்க அரசியல்வாதிகள் நடத்தும், அரசியல்வாதிகள் நடத்தும் அந்நிய மதுபானங்கள், அந்நிய மதுபானங்கள் விற்கும் போது சமூக விரோதிகள் கள்ள சாராயம் விற்கும் போது, கஞ்சா விற்கும் போது தமிழர்களின் பானமாம், தமிழர்களின் பானமாம் தென்னை பனையில் இருந்து, தென்னை பனையில் இருந்து கல்லை இறக்கி விற்க, கல்லை இறக்கி விற்க அனுமதி கொடு, அனுமதி கொடு, அனுமதி கொடு, அனுமதி வஞ்சிக்காது, தென்னை விவசாயிகளை வஞ்சிக்காது. இனியும் அனுமதி கொடுக்காவிட்டால், இனியும் அனுமதி கொடுக்காவிட்டால் ஆட்சியும் அதிகாரமும், ஆட்சியும் அதிகாரமும் உங்களுக்கு இல்லை, உங்களுக்கு இல்லை, உங்களுக்கு இல்லை, உங்களுக்கு இல்லை. வெல்லட்டும், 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 விவசாயிகள் போராட்டம் வெல்லட்டும், வெல்லட்டும். 39 வயது வரை அதிகம் உள்ளார்கள். 2019 கணக்கின்படி உலக மக்கள் கிராம் அளவு இருக்கிறது. குறைந்த வருவாய் உள்ள நாடுகளில் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதிக அளவில்.
சரி, பிரசுக்காரங்க என்ன சொல்றாங்கன்னு தெரியலையா? அந்த குடுவை தெரியுதா பாருங்க ஐட்டம். 25 மாவட்டம் பண்றேன் இன்னைக்கு உங்கதான். அப்படியா? சரி. அதாவது உங்களுடைய கொள்கையே இதுனா பதநீரா பண்ற மாதிரியா கல்லா பண்ற மாதிரியா? பதநீரா பண்ணீங்கன்னா பிரச்சனை இல்லை, கல்லா பண்ணீங்கன்னா கொஞ்சம் பிரச்சனை இல்லை.
கொஞ்சம் இருங்க, நான் பேசிட்டு வரேன்.
உட்காருங்க.